இது தீபிகா அருணுடன் கதை ஓசை நீங்கள் கேட்கவிருப்பது எச்சம் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய சிறுகதை இந்த வெள்ளக்காரெல்லாம் எடுப்பான்லா அது என்றார் எம்ஏஎம் ஆறுமுகப் பெருமாள் நாடார் அவர்தான் எம் ஏ எம் ஆறுமுகப் பெருமாள் நாடார் அண்ட் சன்ஸ் ப்ரொவிஷனல் ஸ்டோர்ஸின் நிறுவனர் உரிமையாளர் என்னது என்று நான் கேட்டேன் அவர் கையை சுழற்றி வெள்ளக்காரன் எடுப்பான்லா அதால சோழிகளை எல்லாம் முடிச்சு போட்டு அந்தால ஆத்தல படுத்துக்கிட்டு ஆமா என்ன இழுத்தேன் எல்ல சொல்லிட்டா இருக்கேல வெள்ளக்கார எடுக்கப்பட்டது சட்டைகளை கலட்டி போட்டு டவுசரை போட்டுக்கிட்டு வலை உஞ்சாலையில் படுத்துக்கிடுவான்ல கையில் கிளாஸில் குடிக்கிறதுக்கு வச்சுருப்பான் சில பேர் பக்கத்தில் பிளேயரை வச்சு பாட்டு கூட கேட்பான் ஆமாம் என்றேன் ஒன்றுமே புரியவில்லை அதான்ல அதுக்கு பேர் என்ன என்ன பாட்டா கேட்குறியோ எல அவன் வந்தாலே எடுக்குதான்லா அதுக்கு பேர் என்ன எனக்கு அவர் சொல்வதென்ன என்று புரியவில்லை ஆனால் உலகில் அவருக்கு தெரியாத எல்லாமே எனக்கு தெரிந்திருக்க வேண்டும் என எம்ஏஎம் ஆறுமுகப் பெருமாள் நாடார் நினைத்தார் நான் பிஎஸ்சி படித்திருந்தேன் ஆகவே எனக்கு அவரது மளிகை ஸ்டேஷனரி கடையில் பிள்ளை உத்தியோகம் மாதம் பனிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் டீ காஃபி இலவசம் முந்திரி பாதாம் எடுத்து வாயில் போட்டுக்கொள்ளலாம் மனம் வந்து அவர் அந்த சம்பளம் கொடுப்பது எனக்கு மட்டும்தான் ஏனென்றால் அவருடைய பார்வையில் நான் பிஏ காரன் நானும் பிஎஸ்சி என்று பலமுறை சொல்லி பார்த்தேன் அது ஒரு ஒருவகை பிஏ என பாட்டா புரிந்து கொண்டார் நான் கம்ப்யூட்டரில் கணக்குகளை ஏற்றுவேன் பாட்டா கடைக்கு அவருடைய நண்பர்கள் யார் வந்தாலும் சலிப்புடன் பேசும் பாவனையில் பிஏ காரனாக்கும் விவரம் உண்டுன்னு நினைச்சு வச்சுக்கிடுதது இப்ப இந்த கம்பவுண்டர்ல கணக்குகளை ஏத்தணும்லா என்பார் அதையும் நான் திருத்த வேண்டும் பாட்டா கம்ப்யூட்டராக்கும் என்பேன் அதத்தான்ல சொன்ன செத்த சவமே என்று சொல்லிவிடுவார் ஆனால் பாட்டா ஓய்ந்த வேளையில் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் அவர் அறிவியல் முதல் அரசியல் வரை அனைத்தையும் என்னிடமிருந்து கேட்டு தெரிந்து கொள்ள முயல்வார் கொடுக்கும் காசு முதலாகி வர வேண்டுமே இவன் ஒரு கேணையன் இவன்கிட்ட சொன்னேன் பாரு வெள்ளக்காரன் எடுக்குதத பார்க்காதவன் இல்ல சினிமா புடிச்சு டிவியில போடுதான் அது என்னான்னு கேட்டா இவன் நம்மகிட்ட முழிக்கான் என்றார் பாட்டா அவன் என்ன பாட்டா எடுக்கான் என்றேன் அதத்தாம்ல உன்கிட்ட கேட்குதன் செத்த மூதி சரி எடுத்து என்ன செய்யுதான் என்ன செய்வானா எலே என்ன கேக்க இல்ல எடுத்து எங்க வைப்பான் எடுபட்ட சிரிக்கிப்புள்ள மவனே கிண்டல் பண்ணுதையோ தமாசு பண்ணுதையோ வெட்டி பொலி போட்டுருவேன் பாட்டா டஸ்டரை எடுத்து என் மேல் எரிந்தார் அது அப்பால் விழுந்தது செலவு சுருக்கும் நோக்குடன் அவர் மூக்கு கண்ணாடியே போட்டுக்கொள்ளவில்லை நான் மேற்கொண்டு பேசவில்லை ஒரு விஷயம் கேட்டா சொல்ல தெரியல சம்பளம் மட்டும் எண்ணி எண்ணி வாங்குதல்லா ரூவா நோட்டு கை தொட்டு கை தொட்டு நக்கி பாக்குதெல்லா நான் கம்ப்யூட்டரை ஆன் செய்தேன் அதில் எதையாவது தட்டினால் கிழம் ஒன்றும் சொல்வதில்லை உச்சக்கட்ட கவனத்துடன் செய்ய வேண்டிய வேலை அது என நினைத்திருக்கிறார் நான் அந்த நினைப்பை பேணியும் வந்தேன் வெள்ளக்காரன் எடுக்குதான் நமக்கு அதுக்கு வழியில என பாட்டா முனகிக் கொண்டார் வருகிற ஆணையில் அவருக்கு வயசு எண்பது ஏ எம் ஆறுமுகப்பெருமாள் நாடாரன் சன்ஸ் மளிகை வியாபாரம் நிறுவனத்தின் எட்டு கிளைகள் மாவட்டம் முழுக்க இருந்தன பாட்டாவின் மகன்களும் பேரன்களும் நடத்தினர் என்னை அவருடைய இளைய மகன் கணேசலிங்கம் தான் இங்கே வேலைக்கு சேர்த்துவிட்டார் கணக்குகள் பொதுவான அக்கவுண்டுக்கு நேரடியாகவே போகும்படி ஏற்பாடு இங்கே பழைய கடைக்கு கணேசலிங்கம் வாரம் ஒருமுறைதான் வருவார் பாட்டாதான் அதிகாலை கடை திறப்பது முதல் நள்ளிரவில் பூட்டுவது வரை எந்நேரமும் ஆண்டில் எல்லா நாளும் இருப்பார் எம்ஏ எம் ஆறுமுகப் பெருமாள் நாடாரன் சன்ஸ் மளிகையின் இந்த கடைக்கு ஆண்டில் எல்லா நாளும் வேலை நாளே தீபாவளி அன்றைக்கு கூட தீபாவளிக்கு மத்தவன் கடையை முடுவான் அப்ப நமக்கு ஏவாரம் ஆகும்லா என்று பாட்டா சொல்வார் அப்ப தீபாவளிக்கு முன்னாடி லீவு விடலாம்லா என்றேன் ஒரு முறை எவம்ல அவன் வெங்கப்பய வளங்காப்பயலாக இருக்கான் தீபாவளி சாமான் வாங்க ஆளுக வருவாங்களா நான் விடாமல் அப்ப தீபாவளி கழிஞ்சு லீவு விடலாமே என்றேன் நாசமத்து போவ நினைச்சுதான் பேசுதியா எலே தீவாளிக்கு எல்லா சாமானும் செலவாயிரும்லா அப்ப எங்க போய் மேற்கொண்டு சாமான் வாங்குவான் ஏவாரம்னா கணக்கு வேணும்லே கணக்கு டீக்கடை அற்புத முத்து பட்டியலுடன் வந்தான் கடைப்பையன் காமராஜ் சாப்பிடப் போயிருந்தான் கொஞ்சம் மூத்தவரான கடையாள் இன்னாசி முத்து இரண்டு நாட்களாக வரவில்லை காய்ச்சல் என்றார்கள் அவரைத்தான் காலையிலிருந்தே பாட்டா நினைத்து நினைத்து வசைப்பாடி கொண்டிருந்தார் அவன் ஆனைக்க சுண்ணிய தூக்கி சுமந்தாளா அலுப்புல காய்ச்சல் வந்து போட்டு வளங்கா அப்பைய வரட்டும் இருக்கு அவனுக்கு என்னவே கடைல கடையில் ஆள் இல்லையா என்றார் அற்புதமுத்து ஏன் இருக்கப்பட்டது ஆளா தெரியலையா வே இந்த கடைய உம்ம அப்பன் குரு சந்தோணி காலம் முதல் ஒத்தைக்கு நடத்தினவனாக்கும்னா இந்த கடைக்கு நான் ஒருத்தன் போறோம் பின்னரெண்டு ஏழப்பட்டவனுங்க சூடு சோறு திங்கட்டுமேனு வேலை கொடுத்து சம்பளம் போடுதேன் அவனுங்க நம்ம சூத்துல நாட்டு மிளகாய அரைக்கானுங்க நேரு லிஸ்டா இடம் பாட்டா சொன்னது போலவே சரசரவென எடுத்து அடுக்கினார் ஒவ்வொரு பொருளும் எங்கே இருக்கிறதென்று யோசிக்காமல் தேடாமல் தெரிந்தாலொழிய மளிகை வியாபாரம் செய்ய முடியாது பாட்டாவுக்கு அதெல்லாம் கையிலேயே இருந்தது கண் அவருக்கு காகிதத்திலும் கல்லா பெட்டியிலும் தான் இருக்கும் நல்ல வெயில் என்று அற்புதமுத்து சாலையை பார்த்து கொண்டு சொன்னார் எட்டடி நடந்தா நட்டந்தலை வெடிக்குது ஆனா எல்லா சாமானும் இப்பத்தான் வாங்க முடியும் இந்தா இப்ப மறுக்கா சோலை தொடங்கிறோம் வடை கரைக்கணும் பரோட்டா மாவு பிசையணும் இப்பெல்லாம் மூணு மூணரைக்கே அந்தி கூட்டம் வரத் தொடங்கிறது அப்ப எப்ப ரெஸ்ட் எடுக்கிறது என்றேன் என்னத்த ரெஸ்ட் ஹோட்டல் வைக்கிறவனுக்கு ரெஸ்ட்னு ஒண்ணு இல்ல அவர் போன பிறகு பாட்டாயினிடம் எலே இப்ப சொன்னியே அது என்ன சொல்லு என்னது லே எந்திரிச்சு வந்து வெட்டிறவன் பாத்துக்க என்ன பாட்டா சொல்லுதீரு மனுஷனை போட்டு பாடா படுத்துதீரே என்று நான் பொறுமை இழந்து கூச்சலிட்டேன் பாட்டா தணிந்தார் இப்ப சொன்னல்லா எலே இப்ப நீ அற்புதம் போய்கிட்ட கேட்டல்லா எப்ப எடுப்பேன்னு அது என்னது எலே நீ என்ன எடுக்கிறத பத்தி கேட்ட அவர் என்ன எடுத்தாரு அவர் எதையும் எடுத்தது போல தெரியவில்லை சாமான எடுத்தாரு பத்து கிலோ நாட்டு வெல்லம் ஜி அறுதலி அவனே செருப்பால் அடிப்பேன் நீ இப்போ கேட்டல்லா மூணு மூணரைக்கு அந்தி கூட்டம் வந்துரும்னு அவன் சொன்னப்ப அந்தி கூட்டம் வந்தா என்ன எடுத்துட்டு வருவானுங்க பட்டா தண்ணி போடுறத சொல்தேளோ என்ன கொலகாரம் ஆக்காத கேட்டுக்கோ எலே செரிக்கு மிண்டம் அவனே நீ அவன் என்ன எடுப்பான்னு கேட்டியே தோசை மாதிரி ஒரு வார்த்தை தோசையா சாதா தோசை மசால் தோசை பிளெயின் தோசை நெய் ரோஸ்ட் என் மண்டை மின்னியது ஆ ரெஸ்ட் அவர் எப்ப ரெஸ்ட் எடுப்பாருன்னு கேட்டேன் ஆ அதுதான் அதுதான் கேட்டேன் இப்ப மட்டும் நாக்குல நாக்கில் அத தான் வெள்ளக்காரன் எடுப்பான் கொன்னு போட்டியாளே பாட்டா பாடாப்படுத்தி போட்டியாளே இதையா இவ்வளவு நேரம் வச்சு ஊதினீங்க எலே அதை எடுக்கிறது கஷ்டம்லா அதுக்கு ஒரு ஹைவேஜ் வேணும்லா ரெஸ்ட் எடுக்கவா விளங்கியேறும் ஏன்பாட்டா இந்தால துவர்த்தால திண்ணைய தொடச்சிக்கிட்டு படுத்தா ரெஸ்ட்டு ஆமா நீ வளர்த்தின அது நடுவு நீட்டுக்குது ஆடு மாடெல்லாம் செய்தது மற்றது வெள்ளக்காரங் எடுக்குத வித்த அது வேற அப்ப சாயங்காலம் வீட்டுக்கு போனா நீரு படுக்க மாட்டீராக்கும் வீட்டில் போனா நூறு கூட்டம் சோழி கிடக்குல்லா ஒன்னொன்னா முடிச்சுக்கிட்டு பத்து பன்னிரெண்டு மணிக்கு அந்தால சாஞ்சா காலம்புற முதல் பள்ளிமணி அடிக்கிறப்ப எந்திரிச்சிருவேன் அது எழுபது எண்பது வருஷ கணக்காக்கும் ஒன்னாம் பள்ளி மணிக்கு பிறகு உறங்கினவனுக்கு பின்ன மூதேவிதாலே கூட்டு அப்படி படுக்கப்பட்டது தான் ரெஸ்ட்டு ஓக்கத்தை பேச்சு என்கிட்ட வேணாம் கேட்டியா அது உறக்கம் நான் சொல்லுதது வேற காலை நான்கு மணிக்கு அடிக்கும் மாதா கோயில் மணி நான் அப்போதுதான் தான் ஒன்றுக்கடிக்க எழுவேன் அந்நேரம் மாறுமுகப் பெருமாள் பாட்டா குளிக்கச் செல்வார் நேராக வந்து அவரே நின்று கடையை திறக்க வைப்பார் சரியாக காலை ஐந்து மணிக்கு நெற்றியில் பட்டை விபூதி காதில் துளசி இலையுடன் கல்லா பெட்டியில் அமர்ந்து விடுவார் அவருடைய அணுக்க வேலையாள் இன்னாசி முத்து நாலரைக்கே வந்து பீடி பிடித்தபடி காத்து நிற்பார் நானும் காமராஜும் எட்டு மணிக்குதான் வருவோம் அதற்கு ஒவ்வொரு நாளும் கிழவர் பாட்டாக பாடுவார் பாட்டா அப்ப ரெஸ்ட்னா என்னான்னு நினைக்குதீக அதாம்ல வெள்ளக்காரம் எடுக்குதானே நானும் ரெஸ்ட் எடுக்குதேன்ல நீ நொட்டுன அதுக்கு ஒரு ஐவேஜ் வேணும் நீ கையில காசு இல்லாத வெட்டி முட்டை நீ என்ன எடுத்த தெருவு நாய் மாதிரி சுருண்டு கிடந்தாச்சா பின்ன வெள்ளக்காரன் எடுக்குதான்ல அது அது மாதிரி எடுக்கணும் எப்படி அதாக்கும் சொன்னது அந்த மாதிரி டவுசர் வேணும் குப்பியில் தண்ணி இல்லனா நொற வரப்பட்ட சாராயம் வலையூஞ்சாலில் ஒயிலாட்டு சரிஞ்சு கிடக்கணும் இல்லனா சாய்வு நாக்காலில பாட்டு இருக்கணும் சரி அதுக்கு என்ன இப்ப நாம நினைச்சா ஒரு டவுசர் கிட்டாதோ டவுசர் மட்டும் இருந்தாச்சா படுக்கப்பட்ட இடம் தோட்டமா இருக்கணுமே பின்னாடி நல்ல பங்களா இருக்கணும் அதுல சடனா இருக்கணும் வேலைக்காரனுக்கு இருக்கணும் துறைச்சாணி இருக்கணும் பெட்டியில பூத்த பணம் இருக்கணும் ஆமா பின்ன இல்லையா என்றார் எம்ஏஎம் ஆறுமுகப் பெருமாள் நாடாரன் சன்ஸின் உரிமையாளரான எம்ஏஎம் ஆறுமுக பெருமாள் பாட்டா சும்மா நீயும் நானும் நினைச்சா முடியுமா எல ஆன சாணி போடுதுன்னு ஆடு முக்கினா நடக்குமா இல்லை கேட்க இந்த முழு ஆடியோ புக்கையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான கதைகளையும் முழுசா கேட்க மாசம் ஒரு சின்ன தொகையை சந்தாவா செலுத்தி கதை ஓசையில தொடர்ந்து கேளுங்க விவரங்கள் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு இது தீபிகா அருணுடன் கதை யோசை